கல்லூரி மாணவியை திருமணம் செய்த திமுக நிர்வாகி ஒருவர் திமுக பிரமுகர்களுக்கு தன்னை இரையாக்க முயற்சிப்பதாக பரபரப்பு புகார் ஒன்றை அளித்துள்ளார். திரைப்பட பாணியில் நடந்துள்ள இச்சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம். Ranipet மாவட்டம் அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஓரு வயது இளம்பெண் ஒருவர் அப்பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். கடந்த பத்தாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான இ பி எஸ் பிறந்தநாள் விழா அரக்கோணத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எம் எல் ஏ ரவியை நட்டு நடு சாலையில் சந்தித்த மாணவி தனக்கு நீதி பெற்றுத்தர வேண்டும் என கூறி கண்ணீர் விட்டுள்ளார். இது தொடர்பாக அப்பெண் கொடுத்த மனுவில் அரக்கோணம் காவலூர் பகுதியைச் சேர்ந்த தெய்வசாயல் என்பவர் திமுக ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளராக இருப்பதாகவும், ஏற்கனவே திருமணமான அவர் தன்னை காதலிப்பதாக ஏமாற்றி கடந்த ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறியுள்ளார். இரண்டு மாதங்கள் திருமண வாழ்வு சுமூகமாக சென்று கொண்டிருக்க திடீரென தெய்வ சாயல் தன்னை திமுக பிரமுகர்களுக்கு இரையாக்க முயற்சி செய்வதாகவும், இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் தினமும் தன்னை கடுமையாக தாக்கியதாகவும் கூறியிருக்கிறார்.
ஏமாத்தி தான் ஒருத்தன் கல்யாணம் பண்ணான். அவன் பேர் தெய்வா. தெய்வம் என்ற தெய்வ செயல் கட்சியில் இருக்கிறான். கட்சியில் டிஎம்கே கட்சியில் இருக்கிறான். என்னை தவிர்த்து இன்னொரு பொண்ணும் இருக்குது. அந்த பொண்ணையும் வீட்டில் போய் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிறான். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் தவிர்த்து இன்னும் பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. பதினஞ்சு பேர் பதினாறு பேர் இங்கே. அவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதுதான் உங்க முதல் பொண்டாட்டி. இந்த இவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. எங்கள்கிட்ட போய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு மூளை வளர்ச்சி இல்லை, குழந்தை இல்லை, குழந்தை வேணும், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, நம்ம குழந்தை பெற்றுன்னு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு ஏமாற்றி என்னை கல்யாணம் பண்ணிக்கினான்.
மன உளைச்சலில் இருந்த நான் தற்கொலை செய்து கொள்ள முயற்சி எடுத்ததாகவும், தன்னை காப்பாற்றிய உறவினர்கள் அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை பெற வைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தற்கொலை முயற்சி குறித்து காவல்துறை எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என அப்பெண் குற்றம் சாட்டியுள்ளார். தனது பெற்றோர் வீட்டிற்கு வந்து தன்னை அழைத்து செல்ல முயற்சி செய்ததோடு தன்னுடன் வரவில்லை என்றால் பெற்றோரை கொலை செய்து விடுவேன் என தெய்வ சாயல் மிரட்டியதாகவும் கூறியிருக்கிறார். அவரது மிரட்டலுக்கு அஞ்சி அவருடன் சென்றபோது மீண்டும் மீண்டும் தன்னை கொடுமை செய்ததால் நிரந்தரமாக தாய் வீட்டிற்கு சென்று விட்டதாகவும், அத்தோடு தனது கல்லூரி படிப்பையும் தொடர்ந்து வருவதாகவும் கூறியிருக்கிறார். ஆனால் தெய்வசாயல் தொடர்ந்து தனக்கு மிரட்டல் விடுத்து வருவதாகவும், புகார் அளிக்க சென்றால் இது எங்கள் எல்லை இல்லை என அரக்கோணம் காவல்துறையினர் திருப்பி அனுப்பி விடுவதாகவும் கூறியிருக்கிறார். தொடர்ந்து அரக்கோணம் தாலுகா காவல் நிலையம், Ranipet மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் புகார் அளித்திருக்கிறார். அங்கும் தனது புகாரை எடுக்கவில்லை என வேதனை தெரிவித்திருக்கிறார் அப்பெண். மேலும் தினமும் தன்னை கடித்தும் அடித்தும் ஏற்படுத்திய காயங்களை எம்எல்ஏவிடம் காட்டி அழுதுள்ளார் அந்த பெண்.
இதனையடுத்து அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தெய்வசாயல் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.